டேய், பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே வண்டி ஏடுறா.
ம்
அடியே நெட்ட, இந்த பயலுக அந்த பிள்ளைய வர வரைக்கும் நின்னானுங்க, நம்ம வரையில கிளம்புறானுங்க. என்னன்னு ஒழுங்கா புரியலை, என்னன்னு கேட்போமா?
ம் ம், நானும் கவனிச்சேன். இரு, என்னன்னு கேட்போம். ஏப்பா தம்பிகளா, ஏப்பா தம்பிகளா, நில்லுங்க.
என்னடா கண்டுபிடிச்சிட்டாங்களோ?
ஆமாம், அப்பவே சொன்னேன் கிளம்பு கிளம்புன்னு, கேட்குறியா? இப்போ பாரு, கண்டுபிடிச்சி கேட்குறாங்க. என்ன சொல்கிறது இப்போ?
சரி திரும்ப, வேற வழி இல்லை, என்னன்னு கேட்போம். என்னக்கா?
டேய் தம்பிகளா, நீங்கள் முதல்ல எந்த ஊர்? உங்களை இந்த ஊர் சைடு பார்த்ததே இல்லை.
நாங்கள் சென்னை சைடுக்கா, இங்கே காலேஜ் விஷயமா வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, சரி. இங்கே இருக்கிற எந்த காலேஜுக்குப்பா வந்தீங்க? சென்னை செட்டியார் காலேஜுக்கு வந்திருக்கோங்க்கா.
அதானே பார்த்தேன், இந்த ஊர் சைடு பார்க்காத முகமாக இருக்கேன்னு. சென்னை பயிர்களா நீங்கெல்லாம்? ம் சரி, எங்கேப்பா தங்கியிருக்கிய நீங்கெல்லாம்?
நாங்கள் இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தங்கியிருக்கோம்க்கா.
யார் யாருப்பா வந்தது? நிறைய பேர் வந்திருக்கீங்களோ?
ஆமாக்கா, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர், அப்புறம் வீட்டிலேருந்து கொஞ்சம் வந்திருக்காங்க.
சரிப்பா, பத்திரமா போங்க சரிங்களா? ஏதாவது உதவி வேணும்னா எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்கள் இங்கே இந்த ஊரில் தான் இருக்கோம்.
சரிக்கா.
வரோம்.
வரோம்ப்பா.
ஏன் மல்லி, இவனுங்கள்ட்ட கூட நம்ம பிள்ளைகளோட காலேஜுக்காக கேட்கலாம்ல?
ம் கேட்கலாம், ஆனால் அதுங்க எங்கே சேருதுங்கன்னு தெரியலையே.
சும்மா கேட்டு வச்சுக்குவோம்.
ம் சரி. ஏப்பா தம்பிகளா, உங்கள் காலேஜில் எங்கள் பிள்ளைய சேரலாமா?
ஆ சேரலாம்க்கா, டுவெல்த்து முடித்தா யார் வேணால் சேரலாம். ஆ எங்கள் ஊரில் ஒரு ஆயா டுவெல்த்து முடித்ததோடு இருக்குது, சேர்த்துக்கிறீங்களா?
அக்கா நீங்கள் ரொம்ப நல்லா பேசுறீங்கக்கா.
ஆமாப்பா, நாங்கள் ரொம்ப ஜாலியான டைப்பு.
உங்கள் வீட்டில் யாராவது பொண்ணுங்க இருந்தா இல்லை பசங்க இருந்தால் கூட வந்து சேர்த்து விடுங்கக்கா, எங்கள் யார் வேணால் சேர்த்துக்கலாம்.
ஆ சரிப்பா, எங்கள் வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க இருக்குது, அதனால தான் விசாரித்தோம்.
சரிப்பா, நாங்கள் வரோம், நீங்கள் பார்த்துக்கோங்க சரிங்களா?
ஆ சரிக்கா.
ஆ சரிக்கா. இதுங்க ரெண்டும் டம்மி பீஸுடா, நம்ம தான் பயந்துட்டோம்.
நீலு, நீலு, கதவை திறடி. யார் இப்போ என்னை எழுப்புறது தூங்க விடாம? ஷோ, நீங்க தான் என்னை கூப்பிட்டதா? ஆமாண்டி, நீ தூங்கிட்டு இருந்த? ஆமா, நல்லா தூங்கிட்டு இருந்தேன், நீங்க தான் வந்து எழுப்பி விட்டீங்க. ஆ, நீ இப்படி இங்கே தூங்கிட்டே இரு, அங்கே புவி என்ன பண்றான்றதெல்லாம் கண்டுக்காத. என்ன? ஏன் அவன் என்ன பண்றான்? ஆ வா காட்டுறோம்.
ஆ, பைக்கை கொடுத்தாச்சு, இப்போ நடந்து திரியணுமா? உன்னோட பெரிய தொல்லையாக இருக்குடா.
டேய், இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் எப்பயாவது ஒரு தடவை தானே வர முடியும். வேற எப்போ சுற்றி பார்த்துக்கலாம் விடு.
நீ சுற்றி பார்க்க வந்த மாதிரிலலாம் இல்லையே, யாரையோ பார்க்க வந்த மாதிரிலாம் இருக்கு.
டேய் போடா லூசு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. சும்மா அழகா இருக்கே அப்படின்னு சுற்றி பார்க்கலாம் தான் நினச்சேன்.
சரி சரி, நம்பிட்டேன், வா.
ஏன் மச்சான் காண்டாகிற? வா நம்ம போய் சுற்றி பார்ப்போம்.
டேய், அங்கே பாருடா, யாரோ நிற்கிறாங்க.
யாருடா? தோட்டக்காரங்களோ?
தெரியல, ஆனால் அந்த மூட்டையை தூக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வா போய் ஹெல்ப் பண்ணுவோம்.
இந்த மூட்டையை இழுக்கவும் முடியல, தூக்கவும் முடியல. சே, இனிமே வேலைக்கு தான் ஆள் போடணும்.
ஆண்டி.
யார் அது நம்ம தோட்டத்துல? யாருப்பா நீங்க இங்க வந்து சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஆண்டி, நாங்கள் ஊருக்கு புதுசு, சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சு அதான் வந்தோம்.
ஆமாய்யா, இந்த மூட்டையை தூக்கவும் முடியாம இழுக்கவும் முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போறையா.
எதுக்கு ஆண்டி அந்த மூட்டையை எடுத்துகிட்டு போறீங்க?
டேய் மச்சான், உனக்கு இன்னுமா தெரியல? அவங்க மூட்டையை களவாண்டுட்டு போகிறாங்க, மாங்காய் மூட்டையை. அப்படிதானே ஆண்டி?
என்னடா சொன்ன?
இப்போ நான் என்னடா சொல்லிட்டேன்? அதுக்கே இந்த ஆண்டி இவ்வளோ கோவப்படுது?
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா. ஐயோ ஆண்டி, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவன் சும்மா விளையாட்டுக்காக சொல்கிறான்.
ஆமாம் ஆண்டி, சும்மா விளையாட்டுக்காக சொன்னேன்.
விளையாட்டுக்காகவா? சரி தம்பியலா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
என்னது எழுப்பு பண்ணணுமா?
டேய் ஹெல்ப்புடா.
ஆ அதான் அதான்.
என்ன ஆண்டி பண்ணணும்?
அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த கொஞ்சம் தூரத்தில் என்னோட பிள்ளை நிற்கிறா. அவ வரைக்கும் கொஞ்சம் அந்த மூட்டையை தூக்கிட்டு வந்து கொடுக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் தூக்கிட்டு வரீங்களா?
இந்த மூட்டையவா?
ஆமாப்பா, இந்த மூட்டையை தான்.
ஆஹா, எங்கனாலலாம் முடியாது ஆண்டி, இது ரொம்ப பெருசாக இருக்கு.
என்னப்பா இந்த அத்தைக்காக இது கூட பண்ண மாட்டீங்களா?
அத்தையா?
ஆமாப்பா, ஆண்டிக்கு தமிழ்ல அத்தை தானே.
சரி பரவாயில்ல ஆண்டி, நாங்கள் செய்கிறோம்.
டேய் பைத்தியக்காரா, அது எவ்வளோ பெருசாக இருக்கு பாத்தியா? இதை போய் தூக்கலாங்கிற?
ச்சே விடுடா, பாவம் வயசானவங்க இல்லை, நம்ம தூக்கிட்டு போயிடலாம் விடு.
சரி வந்து தொலை. தூக்குடா தூக்கு, புடிடா.
ஆமாப்பா, அப்படியே தூக்கிட்டு வாங்க என் பின்னாடியே.
குண்டச்சி எப்படி போறா பாத்தியா, ஒரு கை கூட போடாம.
அட பாவியலா, இந்த மாங்காய் அப்புறம் எங்கிருந்து திருடிட்டு வரீங்க? நாங்க ஒன்றும் திருடல, அத்தைங்கிற பாசத்துல அத்தையோட தோட்டத்துல இருந்து எடுத்துக்கிட்டு வந்தது. அட லூசு பையிலே, கேட்காம எடுத்துட்டு வந்து அதுக்கு போயிட்டு திருட்டு தாண்டா. உங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு பதில் சொல்லணும்? Chilli girls. சரி சரி, எனக்கு ஒரே ஒரு மாங்காய் மட்டும் கொடுடா ப்ளீஸ்டா. தள்ளுங்கப்பா தள்ளுங்க, தம்பி எல்லாம் தூக்கிட்டு வருதுல்ல.
இவன் என்ன திடீர்னு சிரிக்கிறான்?